நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா கர்ணநாதரோட ஆக்டிவேஷன் டெக்னிக்ஸ் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கர்ணம்னா என்ன, கர்ணநாதர்னா யார் அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்குவோங்க. கரணம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பஞ்ச அங்கங்களில் ஒன்று. பஞ்சாங்கம்னு சொல்கிறோம் இல்லைங்க, அதில் பஞ்ச அங்கங்களில் மிக முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா கரணம். இந்த பஞ்ச அங்கங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்ம பிறந்த கிழமை முதல்ல வரும். நம்ம இப்போ புதன்கிழமையில பிறந்தோம் அப்படின்னா நமக்கு அது அதுக்குண்டானது வந்து பார்த்திங்கன்னா வாரம்னு நாங்கள் சொல்லுவோம். அடுத்து நம்ம பிறந்த நட்சத்திரம், அதுக்கப்புறம் நம்ம பிறந்த திதி, அதுக்கப்புறம் நம்ம பிறந்த யோகம் அப்படின்னு ஒன்று சொல்லுவோம். அதுக்கு அடுத்தது வர்றது வந்து கரணம். ஏன் இந்த கரணத்தை கடைசியில் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கரணம் தான் நம்மளோட உடம்புல நம்மளோட பழக்க வழக்கங்களில் அதிக அளவு இம்பேக்டை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு பஞ்ச அங்கங்களில் ஒன்று. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா கரணம்னா என்ன அப்படின்னா, திதியை பற்றி நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சாதான் கரணத்தை பற்றி தெரிஞ்சுக்க முடியும். திதிங்கிறது உங்களுக்கு எல்லாமே தெரியும். பௌர்ணமி திதி, அந்த மாதிரி அமாவாசை திதி, நிறைய திதிகள் சொல்கிறோம். அந்த திதியில் வந்து பாதி தான் கரணம். திதிங்கிறது நம்ம பிறக்கும் போது வானத்தில் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடைப்பட்ட தூரத்தை தான் நம்ம திதின்னு சொல்வோம். அந்த திதியோட பாதிப்பே வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல நிறைய இருக்கும். அந்த திதியில பாதி வந்து பார்த்திங்கன்னா கரணம். அப்போ கர்ணத்தோட impact, positive impact and negative impacts வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட உடம்புல நம்மளோட செயல்களில் நிறைய இருக்கும். குறிப்பாக இந்த கரணத்துக்கான, பொதுவாகவே கரணத்துக்கான கிரகம் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சனி பகவான். சனி பகவான் யாருன்னு சொல்லுவாங்க, ஆயுள்காரகனும் அவர் தான், தொழில்காரகனும் அவர் தான். அப்போ உங்களோட ஜாதகத்தில் கர்ணநாதர் வந்து சூப்பராக இருந்தார் அப்படின்னா அந்த கர்ணநாதருக்குரிய தொழிலை நீங்கள் பண்ணும்போது உங்கள் லைஃப்பில் நீங்கள் ஈஸியாக சக்ஸஸ் ஆகலாங்க. சரி, இப்போ கர்ணநாதரை வந்து எப்படிங்க இயக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கர்ணநாதருக்குரிய வந்து விலங்கையோ இல்லை கர்ணநாதருக்குரிய உருவ கடவுளையோ நீங்கள் வந்துட்டு உங்கள் ஃபோனில் இருக்கக்கூடிய வால்பேப்பரில் செட் பண்ணிக்கிறது. அதுக்கப்புறம் கர்ணத்துக்கு உண்டான விலங்குக்கு உண்டான உணவு வந்து கொடுக்கறது. அதே மாதிரி குழந்தை அந்த கர்ணநாதருக்குரிய அதிதேவதையோட படத்தை வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கிறது. அவங்க கர்ணநாதருக்குரிய கிரகங்களுக்குரிய காயத்ரி மந்திரங்களை வந்து தினமும் செய்கிறது. கர்ணநாதருக்குரிய உணவை வந்து தானம் பண்ணுறது, இந்த மாதிரி அதுக்குரிய ஜீவசமாதி வழிபாடு பண்ணுறது, அதுக்குரிய கோவில்களுக்கு போயிட்டு வர்றது, அதுக்குரிய பொருளை வந்து வீட்டில் எப்படி இயக்குறது அப்படின்னு பண்ணுறது, அதுக்குரிய உண்டான உணவுப் பொருளை தானம் பண்ணுறது, கர்ணநாதருக்குரிய நிறத்தை வந்து நம்ம பயன்படுத்திக்கிறது, கர்ணநாதருக்குரிய சுவையை கொடுக்கக்கூடிய உணவுப் பொருளை நம்ம உணவில் அதிகமாக சேர்த்துக்கிறது. இப்படியெல்லாம் பண்ணும்போது நம்ம கர்ணநாதரை வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக வந்து ஆக்டிவேட் பண்ணலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கரணத்துக்கும் உண்டான விஷயங்கள் என்ன, அது வந்து நம்ம எப்படி ஆக்டிவேட் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம இப்போ வந்து வரிசையாக பார்க்கலாங்க. கிம்ஸ்துக்கின காரங்களுக்கான கர்ணநாதரோட ஆக்டிவேஷன் டெக்னிக்ஸ் பார்ப்போங்க. கிம்ஸ்துக்கின கர்ணத்துக்கான கிரகம் அப்படின்னா புதன் பகவான். இந்த கிம்ஸ்துக்கினக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா மிகச்சிறந்த புத்திசாலிகளாக இருப்பாங்கங்க. எந்த ஒரு விஷயத்தையும் திட்டமிட்டு செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. அன்னன்னைக்கு விஷயத்த நான் ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த கிம்ஸ்துக்கினக்காரங்களாக இருப்பாங்கங்க. நல்ல ஜோக், நிறைய ஜோக் பேசுகிறவங்களும் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறவங்களும் இந்த கிம்ஸ்துக்கினக்காரங்களாக இருப்பாங்க. இந்த கிம்ஸ்துக்கினக்காரங்களுக்கு உண்டான கர்ணநாதர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய தன்வந்திரி பகவான். ஸ்ரீரங்கம் கோயிலே தன்வந்திரி இருப்பாருங்க. அந்த தன்வந்திரி பகவான் தான் உங்களுக்கு உண்டானவர். மருத்துவ குணம் முழுமையாக நிறைந்தவர் அவர். அங்கே நீங்கள் வந்து அங்கே வழிபட்டு வர்றது ரொம்பவே நல்லது. அதுவும் குறிப்பாக எந்த நாளில் போகணும் அப்படின்னா கிம்ஸ்துக்கினம் வர நாளில் போகணும். கிம்ஸ்துக்கினம் எப்போங்க வரும் அப்படின்னா மாதத்துக்கு ஒரு தடவை கிம்ஸ்துக்கின கரணம் வருங்க. அந்த நாளில் நீங்கள் போயிட்டு தன்வந்திரி பகவானை வழிபாடு பண்ணுறது உங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கும். குறிப்பாக என்னால் நானும் பல தடவை ட்ரை பண்ணிட்டேங்க, என்னால் போக முடியலன்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணுறீங்கன்னா கூகுளில் போயிட்டு தன்வந்திரி பகவான் ஸ்ரீரங்கம்னு போட்டிங்கன்னா அவரோட ஃபோட்டோ வருங்க. அதை டவுன்லோட் பண்ணி உங்கள் வால்பேப்பரில் வச்சுக்கோங்க. காலையில் எந்திரிச்சு தினமும் அந்த உங்களோட ஃபோனை எடுத்து தன்வந்திரி பகவான்கிட்ட இந்த வேலைகள்லாம் நான் இன்றைக்கி செய்ய போகிறேன், இதை எனக்கு வெற்றியாக முடியணும்னு சொல்லி வேண்டிக்கிட்டு அந்த நாளை தொடங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு கட்டாயம் அந்த நாள் சூப்பரான நாளாக இருக்குங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் எந்த பொருளை வீட்டில் இயக்கும் போது என்னோட கர்ணநாதர் வந்து எளிமையாக ஆக்டிவேட் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வீட்டில் புக் செல்ஃப்னு கட்டாயம் ஒன்று வச்சுக்கோங்க. உங்களோட வசதிக்கு தகுந்த மாதிரி புக்ஸை வாங்கி வச்சுக்கோங்க. அந்த புக்ஸை தினமும் ஏதாவது ஒரு பக்கமாவது எடுத்து தினமும் படிங்க. புதன் அப்படின்னா நியூஸ் பேப்பருங்க. டெய்லியும் நியூஸ் பேப்பர் வந்து நீங்கள் படிக்கிறது உங்கள் கர்ணநாதரை ரொம்ப சிம்பிளாக ஆக்டிவேட் பண்ணுற விஷயங்க. அதே மாதிரி என்ன தானம் பண்ணால் எனக்கு நல்லது அப்படின்னா புத்தக தானம் பண்ணுறது ரொம்பவே நல்லதுங்க. அதுவும் ஏழை மாணவர்களுக்கு புத்தகம் வாங்கி தர்றது, இல்லை லைப்ரரிக்கு புத்தகம் வாங்கி தானம் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணிங்க அப்படின்னா உங்களோட கர்ணநாதரை பாசிட்டிவாக ஆக்டிவேட் பண்ணலாம். சரிங்க, எந்த ஜீவ சமாதி வழிபாடு பண்ணுறது எனக்கு நல்லது அப்படின்னு கேட்டிங்கன்னா கரூர் பக்கத்தில் நெரூர் அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்குங்க. அங்கே இருக்கக்கூடிய சதாசிவ பிரம்மேந்திரரோட ஜீவ சமாதி வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த நன்மையை கொடுக்கும். குறிப்பாக நீங்கள் எந்த நாளில் போகணும், கிம்ஸ்துக்கின கரணம் வர நாளில் போகிறது ரொம்பவே நல்லதுங்க. நீங்கள் மாதம் ஒரு தடவை தான் கிம்ஸ்துக்கின கரணம் வரணும்னு சொல்லிட்டீங்க. அப்போ நாங்கள் இங்கே போகிறதா இல்லை ஜீவசமாதி வழிபாடு பண்ணுறதா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கிம்ஸ்துக்கினம் வர நாளில் நீங்கள் வந்து ஸ்ரீரங்கம் தன்வந்திரி பெருமாள் வழிபாடு பண்ணுங்கள். புதன்கிழமைகளில் ஏதாவது ஒரு புதன்கிழமைகளில் நெரூரில் இருக்கக்கூடிய சதாசிவ பிரம்மேந்திரர் கோயிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்பவே நல்லதுங்க. குறிப்பாக அஷ்டமி நாட்களில் அங்கே போகிறது ரொம்ப சிறப்புங்க.
தேய்பிராஷ்டமி வருது பார்த்தீங்களா, அந்த நாளில் சதாசிவ பிரம்மேந்திர வழிபாடு பண்ணுறது ரொம்பவே நல்லது. வாய்ப்பு கிடைச்சா அந்த நாளில் வந்து போயிட்டு வர்றது, அங்கே போய் உட்காந்து அமைதியாக கண்ணை மூடி தியானம் பண்ணுறது ரொம்பவே நல்லதுங்க. வாய்ப்பு கிடைக்கும் போது தாமரைப்பூ கிடைச்சா தாமரைப்பூ கொண்டு போய் அவருக்கு சாத்திட்டு நீங்கள் வழிபாடு பண்ணிட்டு வர்றது ரொம்பவே நல்லதுங்க. தானம் தான், புத்தக தானம் பண்ணுறதும் குறிப்பாக படிக்கக்கூடிய ஏழை மாணவர்களுக்கு புத்தக தானம் பண்ணுறது ரொம்பவே நல்லதுங்க. சரி, எத்தனை பேர்த்துக்குங்க பண்ணலாம் அப்படின்னா ஒரு 5 பேர்த்துக்குங்க. நோட்டு பற்றி சொல்லலை, புக்கு, பிரிண்டட் புக்கு இருக்குது பார்த்தீங்களா, அந்த பிரிண்டிங் இருக்கக்கூடிய புக்கை வாங்கி தானம் பண்ணுறது குறிப்பாக 5 பேருக்கு தானம் பண்ணுறது ரொம்பவே நல்லதுங்க. எங்கள் பக்கத்து வீட்டில் இருக்காங்க, அந்த குழந்தைங்களுக்கு கொடுக்கலாமா அப்படின்னா இல்லைங்க. இல்லாத குழந்தைகள் யாருன்னு தேடி பார்த்து, அதாவது நீங்கள் கொடுக்குற தானம் வந்து அவங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து பிடிச்சிருக்கணுங்க. அதாவது அவங்களுக்கு அந்த தேவைகள் அவங்களால நிறைவேற்றிக்க முடியாமல் இருந்திருக்கணும். அப்படிப்பட்ட மாணவர்களுக்கு நீங்கள் அந்த புக்கை கரெக்டான சமயத்தில் கொண்டு போய் கொடுக்கும்போது உங்களோட கர்ணநாதர் ரொம்ப பாசிட்டிவாக ஆக்டிவேட் பண்ணுவாருங்க. சரிங்க, எந்த கலரை நான் அதிகமாக யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா பச்சை கலர் நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. க்ரீன் கலர், அதாவது டெய்லியும் நீங்கள் கொஞ்சமாவது க்ரீன் உங்கள் ட்ரெஸ்ஸில் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இல்லை அப்படின்னா கருப்பு கலர், க்ரீன் கலர் கயிறு கட்டிக்கிறது, இல்லைன்னா இப்போலாம் க்ரீன் கலரில் குங்குமம் வந்துருச்சு, அதை வச்சுக்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகச்சிறந்த நன்மையை கொடுக்கும். சரி, உணவில் எந்த விதமான சுவை நாங்கள் சேர்த்துக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா உவர்ப்பு சுவையை சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. உங்களோட கர்ணநாதரான ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய தன்வந்திரி வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கும். இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கர்ணநாதர் வந்து எப்படி ஆக்டிவேட் பண்ணுறது, அதுக்கான விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம தெளிவாக பார்த்தோங்க. சரிங்க, வந்து என்னோட கர்ணம் வந்து மாதத்துக்கு 8 தடவை வரும், என்னோட கர்ணம் வந்து மாதம் ஒரு தடவை தான் வரும், இதை நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது, என்னோட கர்ணம் எந்த நாளில் வரும் அப்படின்னு நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா கூகுளில் போயிட்டு கர்ணா கால்குலேட்டர்ன்ட்டு ஒரு ஆப் இது இருக்குங்க, வெப்சைட்டு. அதில் போயிட்டு நீங்கள் கொடுத்தீங்கன்னா ஃப்ரம் டேட் டு டேட் கொடுத்தீங்கன்னா இந்த தேதி மாதத்தில் 1ஆம் தேதியிலேருந்து இந்த மாதத்தோட கடைசி வரைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு டேட் கொடுத்தீங்கன்னா அந்த டேட்டில் உங்கள் கரணம் என்னென்னலாம் வருது, எந்தெந்த நாள்லாம் வருதுன்னு தெளிவாக சொல்லிடுங்க. அதை வச்சு அதை கால்குலேட் பண்ணி பார்த்துக்கிட்டு உங்களோட கர்ணநாதர் வழிபாட்டை நீங்கள் வந்து பண்ணிக்கலாங்க. குறிப்பாக வந்து உங்களோட ஜாதகத்தில் வந்து கர்ணநாதர் எப்படி இருக்கார் அப்படிங்கிறத பார்க்கணுங்க. இன்னும் கர்ணநாதரை பற்றி இன்னும் ஆக்டிவேஷன் டெக்னிக்ஸ் போன வீடியோவில் இன்னும் நிறையா சொல்லியிருக்கேங்க. அதில் அதை வந்து நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உங்களுக்கான அந்த வீடியோ லிங்கை கொடுத்துருக்கேன், போய் பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஜாதகத்தில் கர்ணநாதர் எப்படி இருக்காருன்னு பார்த்துட்டு தாங்க இயக்கணும். இல்லைன்னா ஜாதகத்தில் கர்ணநாதர் வந்து ஆட்சியாக இருக்காரா உச்சமாக இருக்காரா அப்படின்னு நல்ல ஸ்தானத்தில் இருந்தாருன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் கர்ணநாதரை இயக்கலாம், அதில் எந்த பிரச்சனையும் வராது. அதுவும் குறிப்பாக அவர் ஆட்சியாக உச்சமாக இருந்தாலும் உங்களுக்கு பாதகாதிபதியாக இருக்கக்கூடாது.
இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் 6, 8, 12ஆம் இடங்களில் வந்து மறைஞ்சிருந்தாலோ அவர் பாதகாதிபதியாக இருந்தாலோ கர்ணநாதரை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணணுன்னா அதற்குரிய வழிமுறைகளை பண்ணினதுக்கப்புறம்தான் கர்ணநாதரை இயக்கணுங்க. இந்த கர்ணநாதரை இயக்கிறத பற்றி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வந்து கால் பண்ணுங்கள். உங்களுக்கான கர்ணநாதர் யார், அதை எப்படியெல்லாம் கரெக்டான முறையில் சரியான முறையில் இயக்கலாம், உங்கள் ஜாதகத்தில் கர்ணநாதர் சரியாக இல்லை அப்படின்னா என்ன வழிமுறைகளை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் உங்களோட கர்ணநாதரை இயக்கலாம் அப்படிங்கிற விஷயத்த டீட்டெயிலாக சொல்கிறேங்க. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் தெய்வீக தேடல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.